എനിക്ക് വയ്യ.
ஆ, இப்போ பாரு மீனிங்.
കൂട്ടുകുടുംബം ഉണ്ടായിരുന്നു.
கூட்டு குடும்பம். ம்.
ഇപ്പം എല്ലാവരും വേറെ പോയി, തനി തനി വീടായി.
ம். ம்.
അവസാനം ഞാൻ മാത്രമായി ഇവിടെ.
<laughs> ஆ, அம்மா அம்மம்மாட
അമ്മമ്മയുടെ ചേ അമ്മമ്മയുടെ എന്താ എൻ്റെ അമ്മ അമ്മമ്മ ഉണ്ടായിരുന്നു. അമ്മമ്മയ്ക്ക് അമ്മയുടെ ചേച്ചി ഉണ്ടായിരുന്നു.
ஆ.
പിന്നെ എൻ്റെ അമ്മ ഉണ്ടായിരുന്നു. അപ്പം ഞങ്ങൾ മക്കളെല്ലാവരും ഉണ്ടായിരുന്നു.
ஆ.
എല്ലാവരും വേറെ തനിയെ വീട് മേടിച്ച് പോയി.
ஆ.
അമ്മമ്മയ്ക്ക് ഒരാങ്ങളുണ്ടായിരുന്നു ഇവിടെ ആയിരുന്നു.
ஆ.
അമ്മ അമ്മാമ്മ ഉണ്ടായിരുന്നു അമ്മമ്മയ്ക്ക്.
ம்.
എല്ലാവരും മൊത്തം കൂട്ടുകുടുംബമായിരുന്നു. പഴയ തറവാട്.
പഴയ എത്ര കൊല്ലായി ഈ വീട്?
ഒരു എൺപത്തഞ്ച് തൊണ്ണൂറ് വർഷമായിട്ടുണ്ടാവും ഇപ്പോൾ
തൊണ്ണൂറ് വർഷം ഉണ്ടോ? ആ.
വീട്.
ഉം.
അപ്പോൾ ഒന്ന് പുതുക്കി പണിത്, അത്രയേ ഉള്ളൂ, അത്രയേ ഉള്ളൂ.
തറവാട് മീനിങ് അത്രാണോ? ആ. ആണോ?
ஆ, கூட்டு குடும்பம் இல்லை. இப்பெல்லாம் அச்சா அம்மா பசங்க தான் தரவாடு சொல்கிறாங்க.
ம்.
முன்னாடி அப்படி இல்லை.
ஆ.
அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாரும் இருப்பாங்க.
அண்ணன் தம்பிங்க எல்லாரும் ஒரே வீட்டில் கல்யாணம் ஆயிட்டே இருப்பாங்களா?
ஒரே வீட்டில் கல்யாணம் ஆகிட்டும் எல்லாம் குடும்பம் நடத்துவாங்க. ம்.
பரவாயில்ல, சொல்லுங்க தரவாடு வீடு பத்தி.
ஆ, நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், நீ சொன்னால் போதும்.
ஆ.
இதான் தரவாடு வீடு.
ஆஹா. எத்தனை ஜெனரேஷனா இருக்கு?
ரொம்ப அது அம்மம்மா காலத்துலெல்லாம் ரொம்ப ஜெனரேஷன் எல்லாம் இருந்தது.
ஆ.
நிறைய குடும்பம். ம், இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆஹா. பிரிஞ்சிட்டீங்களா எல்லாரும் அப்படியே?
எல்லாரும் பிரிஞ்சிருவாங்க இப்போ.
ஆ. அது எப்படி அந்த காலத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் கல்யாணம் ஆகியும் ஒரே வீட்டில் இருப்பாங்களா?
ஆ,
அப்படி இருக்கலாமா? இப்போ பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்கல்ல?
கொடுத்துருவாங்க.
ஆ, அப்புறம்?
அப்போ கொண்டு வருவாங்கல்ல, அவங்க இரு- இருப்பாங்க.
<laughs> அப்படி இருக்கலாமா? அந்த காலத்துல அப்படி இருந்துச்சா?
ம்.
ஆ.
തറവാട് എന്താണ്?
ம்.
ம்.
തറവാടാണ് പഴയ തറവാടല്ലേ.
ம்.
പഴയ ആൾക്കാർ താമസിക്കുന്ന വീടാണ് തറവാട്.
ம்.
അമ്മമ്മ അമ്മമ്മയുടെ അമ്മയും
அம்மம்மா தரவாட்டிலெல்லாம் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, இருந்திருக்காங்க முன்னாடி.
ஐம்பத்தஞ்சா?
ஆ, அந்த வீடு இப்போ இல்லை, நீ பார்க்கறதுக்கு முடியாது.
ஆ. எங்க இருக்கு அந்த வீடு?
இடிஞ்சு போச்சு.
ஆ.
ഇടിച്ച് പൊളിച്ചു തന്നെ.
இடி இடிச்சிட்டாங்க.
ஆ.
അതൊക്കെ മാപ്പിളാർ കയ്യായിരുന്നു.
வீடெல்லாம் நீ பார்க்கணும்.
ஓ. இது அதிசயமா தான் இருக்கு.
ആ വീട്
ஐம்பத்தஞ்சு பேர்.
இந்த வீடெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த வீடு பார்த்தா.
ആ വീടൊക്കെ മൂന്ന് റൂം മുകളിൽ.
ஆ.
അതാ ഈ രമേശേട്ടൻ്റെ.
வீடுனா என்ன?
தரவாடு வீடுன்னா எல்லோரும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக தங்குறது, அதுதான் தரவாடு.
அப்படியா? ஆ.
அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க மாமா மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து தங்குறது தான் தரவாடு.
ஆ. ஆஹா. ஏன் பேரு தரவாடுன்னு இருக்கு?
தரவாடுன்னா பேர் கிடையாது, தரவாடுன்னா குடும்ப வீடு, அதுதான் அது அர்த்தம்.
ஆ.
கூட பல வாட்டி சொல்லியாச்சு.
தரவாட்டு வீடு.
ம்.
தரவாடு இப்போ அதிலேருந்து தான் இப்போ யார் யார் தனித்தனியாக போகிறாங்களோ அவங்கெல்லாம் தனித்தனியாக போகிறாங்க.
ம்.
ஆக மொத்தம் தரவாட்டில் இருந்து தான் போவாங்கெல்லாம்.
ஆஹா.
ஒரு ரோட்டில் கூட தரவாடுன்னு வீடு வைக்கிறாங்க, பேர் வைக்கிறாங்க தரவாடுன்னு.
ஆ.
எங்கேயும் சென்று நான் பார்த்தேன் நான் தரவாடுங்க.
பாத்தீங்களா?
பெரியம்மா, அம்மா, நாங்கள் ஆறு பசங்க, அப்பா, ஒரு நாய், ஒரு மாடு மேய்க்கிற பையன் எல்லாம் இருந்தாங்க.
ம். ம். <laughs> மாடு மேய்க்கிறவங்களா?
ஆமாம், இது இருந்தது. இந்த தொழுத்து தானே அது பசு தொழுத்து, அதில் மாடு தானே இருந்துச்சு உழவு பண்ணுறதுக்கு.
ஆ. ம்.
உழவன்.
ஆ, மாடு.
ஆ, மாடு இருந்தது எருது.
ம்.
அந்த இது வச்சுட்டு இது பண்ணுமே கலப்பை
ம். தெரியும் தெரியும். ஆ.
இருந்தது. அப்புறம் என்னோட ஒரு தாய், அம்மாவோட ஒரு தாய் மாமன் இருந்தாங்க.
ம்.
எல்லாம் சேர்ந்து உட்காந்து தான் தாய் மாமன். அதில் தரவாடு ஃபஸ்ட்டு இன்னும் சொல்ல போனால் தரவாடு இது இல்லை, அதுதான். எது தெரியுமா, இப்போ விற்றாங்கல்ல இவங்க, நம்ம திலீப் அண்ணாலாம் தங்கியிருக்காங்க பாரு, மொத்தமாக சேர்ந்து பெரிய வீடு இருந்துச்சு.
ம்.
ஒரு ப பத்து பன்னெண்டு ரூமு, ஒரு ரெண்டு ஹாலு, கிச்சனு, அப்புறம் இது பூமுகம், கிச் இது கோம்பரம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கிணறுல வந்து உள்ளே இருந்து தண்ணி எடுக்கிறது பார்த்துருக்கியா?
ம்.
அதை கல் கருங்கல் அப்படி கட்டியிருப்பாங்க. இதில் நின்றுட்டு இப்படி இறைப்பாங்க சக்கரம்.
ஆ.
இந்த சக்கரம் அந்த இதில் கூட பார்த்துருப்ப நீ. மரத்தில் இப்படி இழுத்து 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 அந்த ஆ அதுதான் பழைய தரவாடு வீடு.
தெரியும் தெரியும். படத்துல தான் பாத்துருக்கேன்.
நாலு கட்டுன்னுவாங்க அது. நாலு கட்டு.
ம்.
இன்னும் எட்டு கட்டு வேறு இருக்குது. எட்டு கட்டுன்னா நம்ம போகிற வழிக்கு அங்கே ஒரு பெரிய வீடு இருக்குது பாரு.
ம்.
இப்படி போகும்போது ரெண்டு சைடு தான் பெரிய வீடு, அதான் எட்டு கட்டு. அதில் ஏகப்பட்ட ரூமுங்க. வராந்தா எந்தே பெருசாக இருக்கும் நீட்டாக.
ம்.
இந்த சைடு வராந்தா, அந்த சைடு வராந்தா, கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வராந்தா, ரெண்டு கேட்டு, கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் கேட்டு. உனக்கு கேட்டு இல்லை, முன்ன படிப்பறை இருந்துச்சு. வீடு மாதிரி சின்ன வீடு மாதிரி கட்டியிருப்பாங்க. உள்ள கே இது மண்டி டோரு, அதான் என்ட்ரன்ஸு. ரெண்டு பக்கமும் படிப்புறை இருக்கா, படிப்புறான்னு சொல்லுவாங்க அதை. அதுதான் எங்களோட பழைய தருவாடு. அங்கேருந்து தான் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு ஒரு ஒரு இதுவாக போயிடுச்சு குடும்பம். இந்த குடும்பம் நிறைய இடத்துல இருக்குது. இந்த குறுப்பு மாதிரி குடும்பம் ஆனையங்குளத்தில் இருக்குது, ஒட்டப்பாலத்தில் இருக்குது, கல்லடிக்கோடு இருக்குது, நம்ம வடக்கு கோழிக்கோடு எங்கே இருக்குது, வடகரை, கோழிக்கோடு இல்லை வடகரை இங்கே இருக்குது.
ம்.
இதெல்லாம் இருக்குது. களரினாக்கா அந்த வாளில் இப்படி ஃபைட்டு பண்ணுவாங்களே, சொந்தமாக இருந்துருச்சு களரி.
ம். ம்.
அதுதான் குறுப்பு. அந்த ஸ்தானம் பேர் தான் குறுப்பு.